அந்த சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளி சில்லாண்டில் சிதையும் சிறு தேவர் சிறு நெறி சேராமே. அவங்களுக்கெல்லாம் அழிவு இருக்குடா, ஒரு நாள் அவங்களாம் காணாம போயிடுவாங்க. சிதையும் சிறு தேவர் சிறுநெறி சேரா. அப்ப யாரா உண்மையான கடவுள்? வில்லாண்ட கனகத்திரள் மேருமலை எல்லாம் வளைச்சாங்க. மேரு விடங்கள் விடைப்பாகல் பல்லாண்டென்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. இப்போ பிரம்மா திருமால் இவங்க வைத்த கங்கை கொண்ட சோழே திரட்டானே. ஐயா சத்தோ நினைக்க கொஞ்ச நேரம் நினைச்சா மனசுக்குள்ள அமுதமா வந்து நிற்பாரு. சத்தோ நினைக்க மனத்தமுதம் தங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கதை மிதக்கும் சரணங்களே சென்று சார்தலுமே தாம் எனக்கு. நோயிற்று மூத்து நான் நுந்து நன்றாய் இருந்து நாயுத்த செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் வந்தெஞ்ச கல்வல் மனவழியில் என்னானே கல்லெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட திளைக்கும் அணிதில்லை. அந்த அன்னம் என்கின்ற சொல்லு வந்து என்னன்னா உணவும் நம்ம சொல்றோம் அன்னம் சோறு. சோறு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? சோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லு அப்படின்னு பாட்டுல பாடுவார். அந்த சோறு அன்னம் அப்படின்னா அதுக்கு பொருள் என்னன்னா முக்தின்னு அர்த்தம். முக்தி கொடுக்கிற பெருமான் அன்னம் திளைக்கும் முக்தி அதிகமா அளிக்கிற அந்த சொல்ல அன்னம் திளைக்கும் அனிதில்லம் அம்பலவன் அந்த பொன்னம் கடலுக்கே சென்றுவதாய் கொடுத்தான். நானா பாடுனேன், நாமளா பாடுறோம், அவங்கய்யா உள்ள பாட பாடுவித்தால் அறுவர் பாடாதாரே. நாயேனை தன்னடிகள். இப்ப நம்ம முருகன் ஐயா அவர் சொல்லுவார். அவர் வந்து அவர் அவர் ஊர் வந்து கண்டாச்சிபுரம். அந்த ஊர்ல பெரிய சிவாலயம் இருக்கு. அந்த ஊர் மக்கள் அனைவருமே இந்த சர்ச்சை போட்டு கண்டமணி தரிச்சவங்க. அத்தனை பேரும் சிவனடியார். அவங்களாம் திருப்புகழ்ல தோய்ந்தவங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாமே திருப்புகழ்ல தோய்ந்தவங்க. ஐயா நல்லா திருப்புகழ் பாடுவாரு. அவர் சொல்லுவார், யாராவது இந்த பஞ்சபுராணம் தப்பா பாடிட்டா மணி அங்கேருந்து பக்கத்துல வருமா? சொல்லுங்க ஐயா. தாளம் அப்படி தாளம் வந்து மண்டைக்கு வருமா? அப்படி சபான்னு வருமா? ஏன்னா அந்த பஞ்சபுராணம் பாடுறது பெருமான் தியான நிலையில போய் ஒரு குழந்தையா கேட்பார். அதை வந்து தப்பாலாம் பாடவே கூடாது. அப்பா பாடுற மாதிரி தெரிஞ்சு உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வங்கருணையே. பொய்யாக செல்வத்தே புக்கெழுந்தி நான் போரும் மெய்யாக கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட. ஆ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடு டெம்போ கொஞ்சம் ஏற்று அப்படி வர பாரு. கருட கொடியோன் காண மாட்டான் கலல் சேவடிகோ. இருளை புறந்தது இங்கே வா என்று அங்கே போ. பூமேலையனோடு மாலும் புகழெறிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க. தீமேனியானுக்கே சென்று ஊராய் கோத்தும்பி, தீமேனியானுக்கே சென்று ஊராய் கோத்தும்பி. ஐயா ஐயா கை வை கை வைக்காதீங்க. தீமேனியானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி, தீமேனியானுக்கே தீமேனியானுக்கே
இத முடிச்சிட்டு வா.
பஞ்சேரடியால் பாகத்து ஒருவா பவள திருவாயா. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. நீ அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. நீ அஞ்சேல், நீ அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பாண்டியனோடும் பரிசு கொண்டும் பாடி சோதித்திரம்பாடி சூழ் கொண்டை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோ எம்பாவாயின். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் சிந்தனைகள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் போற்றி எல்லா உயிர்க்கும் உயிராம் இணைகள் போற்றி மாலாந்தோறும் காணாத சுந்தரிகள் போற்றி யாம் சொல்லும் மனடி போற்றியாம் மார்கழிநீர் ஆடேலோ எம்பாவாய். கூட கூட ஏத்து கூட வேணாம். சொல்றேன் காட்டிங்க என்னங்க.